கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட நாட்டு படகுகளில் பம்பு செட் வச்சு கம்ப்ரஸர் வச்சு தொழில் பார்க்கக்கூடிய தொழிலை கூடிய சீக்கிரமா மிக விரைவில் நீங்க வந்து இந்த தொழிலை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மீன் துறையிலிருந்து எங்களுக்கு ஒரு அறிவிப்பு வந்துச்சு. வியாபாரிகள் வந்து சங்கு எடுக்கக்கூடாது, நீங்க சங்கு எடுத்தா நாங்க அந்த கொள்முதலை பறிமுதல் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதன் அடிப்படையில போன வெள்ளிக்கிழமை நாங்க வந்து ஜேடி அவர்களை பார்க்க வந்தோம். இல்லை நீங்க திங்கக்கிழமை வாங்க அப்படின்னு சொன்னாங்க. திங்கக்கிழமை இன்று எல்லா வள்ளங்களையும் வேலை நிறுத்தம் செஞ்சு நாங்க இன்னைக்கு வந்து ஜேடியும் ஏடியும் பார்த்தோம். எங்களோட கோரிக்கையை முன் வச்சோம். எங்களுக்கு வந்து வாழ்வாதாரமே இந்த சங்கு தொழில் தான், பரம்பரையாக இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு வரோம், பாரம்பரிய தொழிலை அழிக்க வேண்டாம் அப்படிங்கிறத நாங்க சொல்லியிருக்கிறோம். ஆனா கிட்டத்தட்ட நாங்க ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நாங்க பேச்சுவார்த்தை நடத்தினதுல ஒட்டு மொத்தமா நீங்க இந்த தொழிலை நீங்க நிப்பாட்டுங்க அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்களே தவிர எங்களோட வாழ்வாதாரத்தை சரி பார்த்து நாங்க நீங்க உங்க வாழ்வாதாரத்தை பாருங்க அப்படின்னு சொன்ன மாதிரி தெரியல. கிட்டத்தட்ட நாங்க எல்லா தொழிலையும் சொல்லியாச்சு. பரம்பரையா நாங்க பாரம்பரியமா பண்றோம். கிட்டத்தட்ட 300 நாட்டு படகு, 3000 4000 தொழிலாளி, ரேஸ் பக்கத்துல முக்கால்வாசி பகுதி மக்கள் எல்லா சமூகத்தினரும் இந்த தொழிலை செய்யறோம். இதுல வாழ்வாதாரம் பாதிக்குதுன்னு சொல்லியாச்சு. இப்ப 4 மணி அளவுல நீங்க உங்களோட கோரிக்கையை வந்து மனுவா தாங்க அப்படின்னு ஏடி ஜேடி கேட்டிருக்காங்க. நாங்க மனுவா கொடுத்துட்டு எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பதில் வந்துச்சுன்னா காலை வரையற்ற வேலை நிறுத்தத்தை கண்டிப்பான முறையில செய்வோம். கிட்டத்தட்ட பெரிய போராட்டமா கையில் எடுக்கணும். இதை வந்து சாதாரணமா நாங்க விடுற மாதிரி இல்லை. எங்க வாழ்வாதாரம் பாதிக்குதுன்னா கண்டிப்பான முறையில எல்லாரோட தொழிலையும் ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். கடல்ல சார்ந்து இருக்கிற ஒட்டுமொத்த தொழிலையும் ஆய்வு பண்ணி எந்தெந்த தொழில தவறு இருக்கோ அந்த தொழிலை பூரா நீங்க நிப்பாட்டுங்க, எங்களோட தொழிலுக்கு நீங்க பரிசீலனை பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கோம். எங்க வாழ்வாதாரம் ஒரு நாளும் பாதிக்கிறதுக்கு நாங்க யாரும் பொறுத்துக்கிற மாட்டோம். எங்க தொழில் கண்டிப்பான முறையில ஓடணும். ஓட வச்சாதான் எங்க வாழ்வாதாரம் பாதிக்காம இருக்கும். நாங்க இந்த தொழிலை மறுபடியும் சொல்றோம், நாங்க யாருக்கும் எந்த அரசுக்கும் எதிரி இல்லை, எந்த அரசு சார்ந்து எங்களுக்கு எதிரியும் கிடையாது. நாங்க அந்த கட்சி இந்த கட்சி எதுவும் சொல்ல மாட்டோம். ஒட்டுமொத்த நண்பர்கள் மீனவ நண்பர்களாக தான் நாங்க இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறோம். 3000 பேர் கிட்டத்தட்ட. இதுல இந்து நல்லா கேட்டுங்க, இதுல இந்து முஸ்லிம் கிறிஸ்டின் மூணு மதம் இருக்குது, 5 சமூகம் இருக்குது. இந்த தொழில்ல 3000 பேரு, மொத்தம் 3000 பேர் தொழிலுக்கு போறோம். 15,000 குடும்பம் இதுல மறைமுகமாக நிறைய இருக்கிறாங்க. அதனால இந்த தொழில் பாதிச்சுச்சுன்னா கிட்டத்தட்ட நிறைய நஷ்டஈடு வரும். அந்நிய செலவாணியை மீட்டி கொடுக்குற இந்த தொழிலை ஏன் புறக்கணிக்கிறாங்கன்னே தெரியல. இது ஒரு சில தரப்பினர் எதிர்த்தரப்பினர் சொல்லக்கூடிய விஷயத்தை இவங்க கையில் எடுத்துக்கிட்டு எங்களை ரொம்ப புறக்கணிச்சுக்கிட்டு வராங்க. அதனால எங்களோட மீனவர்களோட வாழ்வாதாரம் உங்க கையில இருக்குங்கிறத சொல்லிட்டு வந்திருக்கோம். 4 மணி அளவில் ஏடி எங்களை சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்காப்புல. அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பட்டு வரலன்னா காலவரையற்ற வேலை நிறுத்தமாக கண்டிப்பா போராட்டத்தை கையில் எடுக்கிறது உறுதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.